ஹாய்ங்க, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பாலாடை பிரதமன் தாங்க செய்ய போகிறோம். இந்த மாதிரி பாலாடை பிரதமன் நீங்கள் வீட்டிலேயே சூப்பராக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக அந்த ரைஸ் அடை வந்து சேர்த்துருக்கேங்க. இதை வந்து ஃபஸ்ட் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அது கூட கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் சுடு தண்ணி நல்லா அது வேகட்டும். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். நம்ம இதை ஒரு தனியாக ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ வந்து அடுத்து ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து நான் ஒரு கப் சுகர் எடுத்திருக்கேன். சுகரை வந்து நல்லா தேன் அளவுக்கு நல்லா மெல்ட்டாகி வரணும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இது நீங்கள் பக்கத்துலேருந்து செஞ்சு தான் ஆகணும். இது இந்த சுகர் வந்து நல்லா தேன் மாதிரி உருகிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். டக்குன்னு உருகிரும் பாருங்கள். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். லைட் லைட்டாக உருகி வருது பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சு. இன்னும் லைட்டாக தேன் கலரில் மாறினா போதும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா நல்லா மீடி லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். தண்ணி சேர்க்கும்போது இந்த மாதிரி ஆகும். இது நம்ம கலந்து விட கலந்து விட நல்லா தண்ணியாயிரும். அப்போ தான் நம்மளுக்கு பால் சேர்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா இது ரொம்ப கட் கெட்டியாயிரும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக வந்துடும். இதை வந்து நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இது ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது மூணு நிமிஷம் அந்த சூடெலாம் ஆறுனதுக்கு அப்புறமா தான் பால் சேர்க்கணும். உடனே பால் சேர்த்திங்கன்னா தெரிஞ்சு போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நான் இப்போ வந்து பால் சேர்த்துக்கிறேன். அது பார்க்க கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம பாலில் அதை மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதை கலந்து விட கலந்து விட அது அந்த பாலோடு சேர்த்து நல்லா கரைஞ்சிரும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இது நல்லா கொதித்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வேகணும். நல்லா க்ரீமியாக வரணும். பாருங்கள், லைட் லைட்டாக திக்காகுது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் பால் நல்லா திக்காயிருச்சு.
இப்போது நம்மளோட அடையை எடுத்துக்க வேண்டியதான். இது பாருங்கள், நல்லா அந்த சுடுதண்ணி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த பாலில் இதில் சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதுவும் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வேகணும் அந்த பாலோடு சேர்ந்து. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா வெந்துருச்சு. இவ்வளோதாங்க. கண்டிப்பாக இது நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வரேன். Thank you, bye.